Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி சாத்தூர் காராச்சேவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது 1/4 கிலோ கடலப்பருப்பு, 1/4 கிலோ பட்டாணி பருப்பு, அரை கிலோ அரிசி போட்டு மிஷினில் அரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை உலக்கு பொட்டுக்கடலை, இன்னும் கொஞ்சம் பொறுபருப்பு பத்தலை, அதுக்காண்டி அரை உலக்கு பொட்டுக்கடலையை மிக்சியில் முணுக்கி சலிச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்து சலிச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் கழுவிட்டு அதுவும் ஒரு பெருங்காய கட்டியும் ஊற வச்சுட்டேன் கொஞ்சம் நேரம் முன்னாடி. ஒரு 4 பூண்டு பல்ல நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்படி தோலை உரிச்சிட்டு அதையும் போட்டு இந்த ஊறின தண்ணியை பெருங்காய கட்டி ஊறி இருக்குது, அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு பிணைஞ்சிக்கிட்டு வரேன். பாருங்க, அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. பெருங்காயம், மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு அதிலே ஒரு 3/4 ஸ்பூன் தூள் உப்பு போட்டிருக்கேன். இந்த தண்ணியிலே ஊற்றி கலக்கிட்டு மாவை பிணைஞ்சிக்கலாம். கெட்டியாக நம்ம தேங்குள மாவு மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு வரணும். கடலை மாவு சேர்ந்ததில் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இந்த தேங்குள கட்டையில் புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு நம்ம ஒடிச்சு விட்டுக்கலாம். பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிணையணும். கொஞ்சம் லூஸாக தான் பிணைஞ்சிக்கணும், அப்போ தான் புளிய வரும். ஆனால் புளிய வராது. முறுக்கு மாவு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை போட்டால் கொஞ்சம் பொறுபொறுப்பு கொடுக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். மிஷினில் மிளகாத்தூள்லாம் போட்டால் அரைக்க மாட்டேன். முன்னாடிலாம் அரைச்சி கொடுப்பாங்க, இப்போ அரைக்க மாட்டேங்கிறா. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். மாவு இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ தேங்காய் கட்டையில் பிழிஞ்சிக்கிறேன். அப்படியே தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி வைக்கணும்.
இதில்
எண்ணெய் காய வச்சுருக்கேன். ஒரு சின்ன பிள்ளையார் பண்ணி வச்சுக்குவோம்.
இதில் கையில் கரண்டியில் தேய்க்கலாம்.
அழகா பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. செக் பண்ணிட்டேன். இந்த புழிஞ்சிக்கிட்டு இருக்கா பாருங்க. அப்படி முறுக்கு மாதிரியே புழிஞ்சிரும் சுற்றி.
கையால் அப்படியே அறுத்து விடணும். தீயை தூண்டிக்குவோம். ரொம்ப காஞ்சி வச்சு கொஞ்சம் குறைச்சி வச்சேன். இப்போ தீயை தூண்டிட்டேன். வேக ஒட்டி காமிக்கிறேன். இப்போ உடனே திருப்பாதிய, கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் சென்று திருப்பிக்கலாம். பாருங்க, திருப்பி விட்டேன். இப்போ கொஞ்சம் சத்தம் இல்லாமல் இருக்குன்னு ஒரு தரம் திருப்பிட்டு எடுத்துக்கலாம். அது மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ 2 ஈடு எடுத்திருக்கேன். முறுக்கு மாதிரி இப்படி லேசாக நொறுக்கி உடச்சி விட்டுக்கணும். அப்போத்தேன் அப்படி லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இதை ரெண்டாக உடச்சிக்கலாம். இந்த அப்படி பெருசாக உடச்சிட்டு காமிக்கிறேன். ரொம்ப நொறுக்கிப்படாதே, நல்லா இருக்காது. இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி பெருசு பெருசாக சாத்தூர் சேவு இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நம்ம எடுத்த 3.5 உலக்கு மாவுக்கு இந்த அளவு வருது காராச்சேவு. இப்படி நீள நீளமாக நல்லா உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மிளகு போட்டிங்கன்னா, இந்த மிளகா ஊற வச்சு அரைச்சனால சேப்பு மிளகா சேப்பாக இருக்குது. மிளகு போட்டிங்கன்னா வெள்ளையாக இருக்கும் சாத்தூர் சேவு மாதிரி. மிளகை முணுக்கிட்டு உப்பு பெருங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஆறோட்டி இந்த டப்பாவில் எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சம் ஆறட்டும். டக்குன்னு எடுத்து வைக்கணும்னா ஒரு பேப்பரை மேட்டு மேலே விரித்து விட்டு எடுத்து வச்சிங்கன்னா ஆறிடும். இந்த இருங்க எவ்வளோ நீளம் இருக்கு பாருங்க. சின்னதாக உடைக்க வேண்டாம், இப்படி இருக்கட்டும். நீங்கள் கரண்டியில் கூட தேய்க்கலாம். அது நமக்கு வராது, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு தான் வரும். கரண்டியில் தேய்க்கிறனா தேய்க்கலாம், குட்டி குட்டியாக விழுகும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வரேன் வரேன், இருங்க பேச போகிறேன்.
க்ளோஸ்அப்பில் போட்டு.
பாருங்கள், இந்த ஆறிடுச்சு. இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு பாட்டிலில் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆரோட்டி தான் வச்சுக்கணும். இது மாதிரி டப்பாவில் நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சுடையில் வச்சிங்கன்னா பதத்து போயிடும். ஆரோட்டி வைக்கணும்.